மலர்ந்துள்ள தமிழ் சிங்கள புத்தாண்டில் இணைப்புகள் புதிதாகட்டும். 2023 புத்தாண்டை உங்கள் அன்புக்குரியவர்களுடன் செலவிடுங்கள். SLT Mobitel, நிகரற்ற இணைப்பு.
நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். இன்றைய விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
சித்திரை புத்தாண்டு இன்னும் ஒரு மணி நேரத்தில் மலர்கிறது. கடன் மறுசீரமைப்புக்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக ஜனாதிபதி தெரிவிப்பு. இலங்கையின் கடன் நிலைத்தன்மைக்கு கடன் வழங்குநர்களின் ஒத்துழைப்பு அவசியம். சர்வதேச நாணய நிதியம் மீண்டும் வலியுறுத்தல். கடன் மறுசீரமைப்புக்கு தொடர்ச்சியாக ஆதரவு வழங்குவதாக சீனா உறுதி.
அவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். சோபகிருது எனும் நாமத்தில் சித்திரை புத்தாண்டு இன்று மலர உள்ளது. சோபகிருது வருடம் அனைவருக்கும் இன்பம் பொங்கும் வருடமாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள்.
சூரிய பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பிரவேசிக்கும் நாள் சித்திரை வருட பிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. தமிழ் வருடங்களை எமது முன்னோர்கள் 60ஆக வகுத்துள்ளதுடன் பிரபவ ஆண்டில் தொடங்கி அட்சய வரையில் அந்த 60 ஆண்டு பட்டியல் நீள்கின்றது. படைத்தற்கடவுளான பிரம்மா இந்த அண்டத்தை சித்திரை மாதம் முதல் நாளில் படைத்ததாக புராணங்கள் பறைசாற்றுகின்றது. மகாவிஷ்ணு 10 அவதாரங்களில் முதல் அவதாரமாக விளங்கும் மச்ச அவதாரமும் சித்திரை மாத வளர்பிறை திதியை அடுத்து மூன்றாவது நாள் நிகழ்ந்துள்ளது. இலங்கையில் நல்லிணக்கத்தின் அடையாளமாக திகழும் தமிழ் சிங்கள சித்திரை புத்தாண்டு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்று பிற்பகல் 2:03 திருக்கணித பஞ்சாங்கப்படி 2:59 மலரவுள்ளது. வருட பிறப்பின் போது தோஷ நட்சத்திரங்களுடையவர்கள் புண்ணிய காலத்தில் மரத்து நீர் தோய்த்து ஸ்நானம் செய்து இயன்றளவு தான தர்மங்களை செய்ய வேண்டும் என கூறப்படுகின்றது.
அனைத்து மக்களுக்கும் எல்லா விதமான சிறப்புகள் கிடைக்க வேண்டும். நோய் நொடி இல்லாத வாழ்வு நமக்கெல்லாம் கிடைக்க வேண்டும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை எல்லாம் மறந்து மலர்ந்திருக்கின்ற சோபகிருது என்ற வருஷம் எல்லோருக்கும் எல்லா விதமான சிறப்புகளும் மகிழ்ச்சியும் வாழ்க்கையிலே சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்கின்ற ஆண்டாக மலர்ந்து இறையருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும்.
உதயமாகும் தமிழ் சிங்கள புத்தாண்டு இந்நாட்டின் தமிழ் சிங்கள மக்களுக்கு மிகவும் சிறப்பும் மகிழ்வும் நிறைந்ததாகும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார்.
கடந்த வருடம் சித்திரை புத்தாண்டு உதயமான சந்தர்ப்பத்தில் அனைவரும் மிகப்பெரிய நெருக்கடிக்குள் சிக்கியிருந்ததுடன் அன்றாட வாழ்க்கையை கொண்டு செல்வதே மிகப்பெரிய சவாலாக இருந்ததாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இப்புத்தாண்டில் அனைவருக்கும் சிறிய ஆறுதல் தருகின்ற சூழல் உருவாகியுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். அடுத்த புத்தாண்டில் இதனை விடவும் சௌபாக்கியத்தையும் செழிப்பையும் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிக்க வேண்டும் எனவும் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரே பாதையில் பயணித்தால் அந்த இலக்கு சாத்தியமாகும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இன, மத, கட்சி, நிற பேதங்களை புறந்தள்ளிவிட்டு புதிய நோக்குடன் முன்னோக்கி பயணிக்க இந்த சித்திரை புத்தாண்டில் சங்கற்பம் கொண்டால் இந்த புத்தாண்டு மாத்திரமன்றி எதிர்காலத்தையும் நலம் மிக்கதாக அமைத்துக் கொள்ள முடியும் என ஜனாதிபதி தனது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே நாடு முகங்கொடுத்துள்ள உணவு மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் புத்தாண்டின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றி விளைச்சலினால் நாட்டை செழிப்படைய செய்வதற்காக விவசாய சமூகத்தினர் மேற்கொண்ட அர்ப்பணிப்புகளை இந்த புத்தாண்டில் நன்றியுடன் நினைவு கூற வேண்டும் என பிரதமர் தினேஷ் குணவர்தன தனது வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். தொற்று நோய் பரவல், பொருளாதார மற்றும் சமூக நெருக்கடிகளாகியன அண்மைக்கால வரலாற்றில் கண்டிராத ஒன்று எனவும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவற்றை மீண்டும் சந்திக்காதிருப்பதற்கும் அடுத்த தலைமுறைக்கு அவற்றை விட்டுச் செல்லாதிருப்பதற்கும் புதிய சிந்தனைகளினால் வளம் பெற்ற இனிய புத்தாண்டு இன்று முதல் மலர வேண்டும் என நாட்டு மக்களுக்கு பிரதமர் வாழ்த்தியுள்ளார். இதனிடையே இருண்ட காலம் முடிவடைந்து விட்டது எனும் வார்த்தையின் உண்மையான அர்த்தத்தின் அடிப்படையில் வளமான மற்றும் பிரகாசமான எதிர்காலத்திற்காக நாட்டு மக்கள் உறுதியுடன் ஒன்று திரளும் வலிமையை பெற வேண்டும் என தாம் பிரார்த்திப்பதாக தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இலங்கை மக்களுக்கு பல சவால்களுக்கு மத்தியில் புத்தாண்டு உதயமாக உள்ள போதிலும் நாட்டுக்கும் மக்களுக்கும் சுபீட்சமும் ஆரோக்கியமும் கிடைக்க வேண்டும் என்பதே அனைத்து மக்களினதும் ஒரே நம்பிக்கையாகும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.
சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நாட்டின் சில பகுதிகளில் உள்ள ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் இன்று நடைபெற்றன.
சோபகிருது வருடப்பிறப்பை முன்னிட்டு கொச்சிக்கடை ஸ்ரீ பொன்னம்பல வாணேஸ்வரர் தேவஸ்தானத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. பெருமளவிலான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டனர். சோபகிருது வருடப்பிறப்பை முன்னிட்டு வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் இன்று விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேதரராக வேற்பெருமான் வெள்ளிமயில் மீதினில் உள்வீதி வெளிவீதியில் எழுந்தருளி வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனிடையே புத்தாண்டை முன்னிட்டு கம்பளை ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன.
வருடப்பிறப்பை முன்னிட்டு வவுனியாவில் உள்ள ஆலயங்களிலும் விசேட பூஜைகள் நடைபெற்றன. வவுனியா கந்தசுவாமி ஆலயம், குட்ஷெட் வீதி கருமாரியம்மன் ஆலயம், வைரவ புளியங்குளம் ஆதிவிநாயகர் ஆலயங்களிலும் பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன.
புத்தாண்டை முன்னிட்டு இன்றும் விசேட போக்குவரத்து ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
சிங்கள தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு தமது சொந்த இடங்களுக்கு செல்லும் பயணிகளின் தேவைக்கு ஏற்ப நாளை வரை விசேட பஸ் சேவை இடம்பெறும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சொந்த இடங்களில் இருந்து கொழும்புக்கு திரும்புவதற்காக நாளை முதல் எதிர்வரும் 18ஆம் தேதி வரை விசேட பஸ் சேவைகள் முன்னெடுக்கப்படும் என அதன் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி நிலான் மிராண்டா தெரிவித்தார். இதனிடையே நேற்று 100க்கு 50% பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டதாகவும் இன்று குறுந்தூர மற்றும் நெடுந்தூர பஸ்கள் மிகவும் குறைந்த அளவிலேயே சேவையில் ஈடுபடும் எனவும் இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்றைய தினம் விசேட மற்றும் மேலதிக ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட மாட்டாது என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை மற்றும் விடுமுறை தினங்களில் ரயில் சேவைகளின் அடிப்படையில் ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படும் என ரயில்வே திணைக்களத்தின் பொது முகாமையாளர் MJ இத்திபோலகே தெரிவித்தார். இன்று தூர பிரதேச ரயில் சேவைகள் போக்குவரத்தில் ஈடுபடுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டார். அலுவலக ரயில்கள் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் போயா தினங்களில் சேவையில் ஈடுபடாத ரயில்கள் இன்றும் சேவையில் ஈடுபடுத்தப்பட மாட்டாது என அவர் தெரிவித்தார். ருஹுனுகுமாரி ரயில் இன்று சேவையில் ஈடுபடாது எனவும் ருஹுனுகுமாரி ரயில் ஈடுபடும் நேரத்தில் மாலை வேளையில் காலுகுமாரி ரயில் சேவையில் ஈடுபடுத்தப்படும் என அவர் கூறியுள்ளார். சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு தமது சொந்த இடங்களுக்கு சென்றுள்ள மக்களுக்காக 15, 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக ரயில்வே திணைக்களத்தின் பொது முகாமையாளர் MJ இதிபோலகே தெரிவித்தார்.
அனைத்து கடன் வழங்குநர்களுடனும் தொடர்ந்து இணைந்து செயல்படுவதற்கு அர்ப்பணிப்புடன் உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
ஜப்பான், இந்தியா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளுடனான கடன் மறுசீரமைப்பு தொடர்பிலான கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். இலங்கைக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக ஏனைய இருதரப்பு மற்றும் பல்தரப்பு பங்காளர்கள் மற்றும் வர்த்தக கடன் வழங்குநர்களும் ஒன்றிணைவார்கள் என எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். இதனிடையே இலங்கை எதிர்கொண்டுள்ள பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்காக விரைவான கடன் தீர்வு அவசியம் என சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கென்ஜி ஒகமுரா இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். கடன் நிலைத்தன்மையை ஏற்படுத்துவதற்கு கடன் வழங்குநர்களின் ஒத்துழைப்பு அவசியம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனைத்து இருதரப்பு கடன் வழங்குநர்களும் கலந்துரையாடலில் ஒன்றிணைந்து கடன் மறுசீரமைப்பு செயற்முறைக்கு இணங்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைக்கு சர்வதேச நாணய நிதியம் தொடர்ந்தும் ஒத்துழைப்பு வழங்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை இலங்கை கடன்களை வழங்குவதற்காக சீனாவின் நிதி நிறுவனங்கள் தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்கும் என சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் வாங் வென்பிங் தெரிவித்துள்ளார். தற்போதைய பொருளாதார நெருக்கடியை நிவர்த்திப்பதற்கும் கடன் சுமையை தளர்த்துவதற்கும் நிலையான அபிவிருத்தி அடைந்து கொள்வதற்கும் சர்வதேச நிதி நிறுவனங்கள் மற்றும் சர்வதேச நாடுகளுடன் சீனா ஒன்றிணைந்து செயற்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டு நிறைவடைவதற்குள் 47,000 காணி உறுதி பத்திரங்களை வழங்க திட்டமிட்டுள்ளதாக மகாவலி அதிகார சபை தெரிவிக்கின்றது.
இந்த ஆண்டின் முதல் 2 மாதங்களில் மாத்திரம் 13,000 காணி உறுதி பத்திரங்களை தயாரிக்கும் நடவடிக்கை நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக காணி பணிப்பாளர் காமினி குணவர்தன குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய புதிதாக காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்பட வேண்டியவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கான காணி உறுதி பத்திரங்களை வழங்க தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
மேல், தென், கிழக்கு, வடமத்திய மாகாணங்கள், குருநாகல், கிளிநொச்சி, வவுனியா மற்றும் முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களில் நிலவும் கடும் வெப்பம் குறித்து விடுக்கப்பட்ட எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது.
இந்த மாகாணங்களில் மனித உடலில் உணரப்படும் வெப்பம் குறிப்பிட்ட அளவில் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் நிலவும் கடும் வெப்பநிலையின் காரணமாக உடலில் நீரற்று போகும் நிலைமைகள் ஏற்படலாம். வெளியில் செல்லும் போது போதுமான அளவு நீர் அருந்துமாறும் முடிந்தவரை நிழலான பகுதிகளில் தங்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. சிறு பிள்ளைகள், முதியவர்கள் மற்றும் நோயாளிகள் இது தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும்.
யாழ் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக வெப்பநிலை அதிகரித்துள்ளது. நிலவும் கடும் வெப்பத்தினால் மக்கள் அதிகமாக யாழ் மாவட்டத்தில் இளநீர், குளிர்பானங்களை அருந்தி வருவதையும் பழங்களை கொள்வனவு செய்வதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
போகிறான சரியான வெயிலும் இதுவாக கூட சின்ன பிள்ளைகளை கொண்டு போயெல்லாம் இருக்கிறோம். சின்ன பிள்ளைகளை கொண்டு போனால் சரியான வருத்தங்கள் வருது. டாக்டர்கிட்ட தான் போக வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். அந்தளவு கஷ்டமாக இருக்குது.
யாழ்ப்பாணத்தில் சரியான வெப்பமாக தான் இருக்குது. எங்களால் முதல் வந்து வெளியிலெல்லாம் தெரிய முடியலை, அவ்வளோ வெப்பமாக இருக்குது. அதான் தண்ணி விட எல்லாம் கூட இந்த கூலாக தான் குடிக்க வேண்டி இருக்குது. அதால் இப்போ ஜனங்களும் பாவம் தான், என்ன செய்கிறது, ஒன்றுமே செய்யலை. இப்படி கூழ்பானங்களை குடிச்சு தான் நாங்கள் இதில் கொஞ்சம் எங்களோட உடம்பில் இருக்கிற உஷ்ணத்தை குறைக்க வேண்டி இருக்குது.
இப்போ ஒரு 15-13 நாளாக கடும் க்ரௌட். என்ன ஒரு தடவை வந்து 4 தடவை 5 தடவை ஜூஸ் குடிச்சு நிற்கிறார்.
எதிர்வரும் 15ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு மேலாக உச்சம் கொடுத்து 12:10 மணியளவில் நல்லூர், மிருசுவில் மற்றும் காடறுப்பு போன்ற யாழ் மாவட்டத்தில் உள்ள பகுதிகளுக்கு மேலாக உச்சம் கொடுத்து இது நாட்டை விட்டு விலகிச் செல்லும் 15ஆம் தேதிக்கு பின்னர். தற்பொழுது இன்றைய அதிகூடிய வெப்பநிலையாக 35.5 பாகை செல்சியஸ் பதிவாகியுள்ளது. தற்பொழுது 35 பாகைக்கு மேலே வெப்பநிலை பரவிக்கொண்டிருக்கின்றது. இதை விடவும் இன்னும் ஓரிரு தினங்களுக்கு வெப்பநிலை அதிகரித்து காணப்படும். எதிர்வரும் வாரத்திலும் வெப்பநிலை அதிகரித்தே காணப்படும். இது 36 தொடக்கம் 37 செல்சியஸ் வரை அதிகரித்து செல்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது.
பங்களாதேஷின் புரோத்தமலோ ஊடகத்தின் ஊடகவியலாளர் ஷசம் ஷம்ஸ் உணவுப் பொருட்களின் விலைகள் குறித்து தவறான செய்திகளை வெளியிட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நிலையில் டாக்கா மத்திய சிறையில் தடுத்து வைப்பதற்கு உத்தரவிடப்பட்டிருந்தது.
குறித்த ஊடகவியலாளர் மீது பங்களாதேஷின் டிஜிட்டல் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் 2 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. பங்களாதேஷில் ஊடகவியலாளர்கள் மீதான துன்புறுத்தல்கள் அதிகரித்துள்ளதாக ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ள நிலையிலேயே இந்த கைது இடம்பெற்றுள்ளது. பங்களாதேஷில் டிஜிட்டல் பாதுகாப்பு சட்டம் கடந்த 2018ஆம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. பிடியாணை இல்லாமல் ஒருவரை கைது செய்வதற்கான இயலுமை இந்த சட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின் கீழ் இதுவரை 280 ஊடகவியலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஊடக கண்காணிப்பு அமைப்பு டிஜிட்டல் பாதுகாப்பு சட்டத்தை ஊடகவியலாளர்களுக்கான உலகின் மிக கொடூரமான சட்டங்களில் ஒன்று என தெரிவித்துள்ளது.
IPL cricket தொடரின் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் அணி 6 விக்கெட்டுகளினால் வெற்றியீட்டியது.
மொஹாலி மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய பஞ்சாப் கிங்ஸ் அணி 8 விக்கெட்டுகளை இழந்து 153 ஓட்டங்களை பெற்றது.
Oh, wow. An early contender, <laughs> perhaps, for the visit Saudi beyond the boundaries.
அணித்தலைவர் ஷிகர் தவான் 8 ஓட்டங்களை பெற்று ஏமாற்றம் அளித்தார். மத்யூ ஷாட் 36 ஓட்டங்களையும் ஜிதேஷ் சர்மா 25 ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றனர்.
And comfortably taken. Shubman Gill out there, is it?
Gujarat அணி 19.5 ஓவர்களில் 4 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை கடந்தது. சுப்மன் கில் 67 ஓட்டத்தை பெற்றுக் கொடுத்தார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.